கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இரட்சிப்பு என்றால் என்ன? ஆண்டவர் நம் எல்லோருக்கும் இரட்சிப்பை தருகிறார். இந்த இரட்சிப்பை நாம் நமது நற்செயல்களின் மூலமாகவோ அல்லது எந்த ஒரு மதத்தில் சேர்வதின் மூலமாகவோ பெற முடியாது. இயேசு கிறிஸ்துவின் மேல் நாம் வைக்கும் நம்பிக்கையின் மூலம் மட்டுமே பெற முடியும். இரட்சிக்கப்பட வேண்டும் எனில் முதலாவது நீங்கள் ஒரு பாவி என்பதை உணர்ந்து உங்கள் பாவ வாழ்க்கையிலிருந்து மனம் திரும்ப வேண்டும். உங்களுடைய உங்களது பாவங்களுக்காக இயேசு மரித்து உயிர்த்தெழுந்தார் என்பதை விசுவாசிக்க வேண்டும். விசுவாசத்துடன் அவரை உங்கள் உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவரே மெய்யான ஆண்டவர் என்பதை நீங்கள் வெளிப்படையாக அறிக்கையிட வேண்டும். இப்படி நம்பிக்கையோடு இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் போது அவர் உங்கள் உள்ளத்துக்குள் வந்து அங்கு வாசம் செய்வார். அவர் உங்களுடன் இருப்பதால் இவ்வுலகில் பாவத்தின் மேல் வெற்றியோடு நல்வாழ்க்கை நடத்த உங்களுக்கு அவர் உதவுவார். அத்துடன் மரித்த பின் பரலோகத்தில் உங்களுக்கு நித்திய வாழ்க்கையை தருவார். எனவே முதலாவது கொடுக்கப்பட்டுள்ள வேத பகுதிகளை உங்ககிட்ட யாருன்னா வேத புஸ்தகம் கொடுத்திருந்தால் அதை கருத்தோடு வாசியுங்கள், தியானிங்கள். ஒவ்வொரு பகுதியின் மூலமாக ஆண்டவர் என்ன பேசுகிறார் என்பதை உணர்ந்து அதை அதன்படி நடங்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். நன்றி.